சின்னவன் கை குழந்த கேப்டன் மேக்கப் நான் ஆறு மணிக்கெல்லாம் கேப்டன் கிளம்புவார் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நைன் ஓ கிளாக் வித் மேக்கப் ஷூட்டிங்கில் இருக்கணும்னா சிக்ஸ் ஓ கிளாக் இறங்கி கீழே வந்துடும் எங்கள் ரூம் மேலே கை குழந்தை அவனை தூக்கிட்டு நானும் கீழேயே வந்துடுவேன் ஏன்னா அவருக்கு நான் டிஃபன் கொடுக்கணும் அவருக்கு வேண்டிய இதெல்லாம் செய்யணும்னு அப்படியே பார்த்துட்டு இருப்பான் அவங்க அப்பாவை அப்போ ரொம்ப கை குழந்தை அழுகுவான் ரொம்ப ஜாஸ்தி எதுக்கு இவன் அழுகுறான் மூக்கில் லைட்டாக அப்புறம் ஒழுகும் அவருக்கு கிளம்புவார் ஷூட்டிங்க்கு நான் சொல்கிறேன் அதெல்லாம் எனக்கு நினச்சா எந்த சங்கோச்சமும் கிடையாது மூக்கில் ஒழுங்கும் மேக்கப் போட்டிருப்பார் ட்ரெஸ் போட்டிருப்பாரு வண்டி ஏற போகும்போது அப்படியே வந்து தாவான் அப்படியே அழகாக அந்த மூக்கை தொடைச்சி விட்டு கண்ணை தொடைச்சி விட்டு ஒரு முத்தம் கொடுத்துட்டு தான் போவார் அதே மாதிரி தான் பிரபாகர் ஏன் அதை சொல்கிறேன்னா ஒரு அப்பாவாக அவ்வளோ ஒரு ஆசையாக பிள்ளைகளை வளர்த்தார் கேப்டன் இன்றைக்கி ரெண்டு பேரும் இன்றைக்கி அவங்க அப்பா இல்லாததை ரொம்ப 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 மிஸ் பண்ணுறாங்க தேர்தலில் அரசியல் மேடைகளில் நான் பேசியதை நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க சினிமா ஃபங்க்ஷனில் அதுவும் ஒரு ஆடியோ லான்ச்சில் பேசுகிறது இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் சகாப்தம் படம் வந்து ரிலீஸ் ஆனப்போ கேப்டன் இருந்தாங்க அப்போது என்னை வந்து பேச சொல்லி அழைச்சார் நான் சொன்னேன் இல்லை இது சினிமா அதனால் நீங்கள் மற்றவங்களாம் டெக்னீஷியன்ஸ்லாம் பேசட்டுங்க நான் பேசலை அப்படின்னு சொன்னேன் மேபி அது தப்போ அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன் ஏன்னா கேப்டன் வந்து ஒரு அம்மாவாக நீ வந்து அவனை வந்து ஸ்டேஜில் நீ வாழ்த்தணும் அப்படின்னு கேப்டன் சொன்னார் அன்றைக்கி சரி சினிமா ஃபங்க்ஷனில் நம்ம எதுக்கு பேசணும் அப்படின்னு நினச்சேன் பட் நான் இன்றைக்கி சொல்கிறேன் சண்முக பாண்டியன் அம்மாவா மட்டும் கிடையாது உங்கள் அன்பு சகோதரியாக கேப்டன் பெற்றெடுத்த சண்முக பாண்டியனை இனிமேல் உங்களிடம் நான் ஒப்படைக்கிறேன் பத்திரிகை நண்பர்களிடமும் தமிழக மக்களிடமும் நான் வந்து சினிமா துறையை சேர்ந்த அனைவரிடமும் அவரை நான் வந்து ஒப்படைக்கிறேன் எல்லாரும் பேசுவாங்க நிறைய நான் பார்த்துருக்கேன் கேப்டன் கூட முப்பத்தி மூணு வருஷம் வாழ்ந்திருக்கேன் கேப்டனை பத்தி பேசுறது இன்னைக்கு அவர் மறைவுக்கு பிறகு டெய்லி அத்தனை யூடியூப்ஸ்லயும் கேப்டனுடைய பழைய காலிய நினைவுகள் பேச்சுக்கள் எல்லாம் வரும் கேப்டன் அப்படி பண்ணார் இப்படி பண்ணார் நிறைய விஷயங்கள் நான் பார்க்கறேன் கேப்டனுடைய இரண்டு புதல்வர்கள் கேப்டனுக்கு ரெண்டு தொழில் ஒன்று சினிமா இன்னொன்னு அரசியல் கேப்டனும் நானும் இது அவங்க ரெண்டு பேரும் பிறந்த போதே முடிவு எடுத்த ஒரு விஷயம் அப்பாவின் பாதையில் சிங்கப்பாதையில் விஜய் பிரபாகர் அவர்களும் யானை பாதையில் இளையவர் சண்முக பாண்டியன் அவர்களும் அவங்க அப்பாவுடைய கனவு லட்சியத்தை நிச்சயமாக வென்றெடுப்பார்கள் என்பதில் ஒரு அம்மாவை எனக்கு எந்த டவுட்டுமே கிடையாது ஏன்னா கேப்டனை நானும் அவங்களை அப்படி தான் வளர்த்துருக்கும் கேப்டனை சொல்லுவார் சொல்லி சொல்லி வளர்ப்பார் பிரபாவை வந்து அண்ணான் தான் சொல்லணும் தம்பி அது மட்டும் என்றைக்கு கடைசி வரைக்கும் அவர் ஒத்துக்கல அதையும் இன்னைக்கு வரைக்கும் சண்முக பாண்டியன் அதை கரெக்டாக கீப்பப் பண்ணுறாரு ஏன்னா அந்த பாண்டிங் அந்த ரெஸ்பெக்ட் அது இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் ஒற்றுமையாக பல சாதனைகளை செய்ய முடியும் என்பதில் கேப்டன் உறுதியாக இருந்தார் அதையே பிள்ளைகளுக்கும் நாங்கள் சொல்லி கொடுத்து அவங்கள வளர்த்துருக்கோம் நீங்கள் எல்லாரும் சொன்னீங்க ட டவுன் டு அர்த்தாக இருக்காங்க அப்பா மாதிரியே உதவி செய்கிறாங்க எல்லாரோடையும் சகஜமாக பழகிறாங்க அப்படின்னு இன்றைக்கில்ல இன்னும் எத்தனை ஆண்டு ஆனாலும் உச்ச நட்சத்திரமாக சண்முக பாண்டியன் அவர்கள் வந்தாலும் இன்றைக்கி எப்படி உங்கள் அத்தனை பேரிடமும் எளிமையோடும் உங்கள் அன்பு சகோதரர் போல் கவுண்ட்டு எடுத்தா இருக்காரோ அப்படி தான் இருப்பார் ஏன்னா சின்னவன் கை கேப்டன் மேக்கப் போடுவார் நான் ஆறு மணிக்கெல்லாம் கேப்டன் கிளம்புவார் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நைன் ஓ கிளாக் வித் மேக்கப் ஷூட்டிங்கில் இருக்கணும்னா சிக்ஸ் ஓ கிளாக் இறங்கி கீழே வந்துடும் எங்கள் ரூம் மேலே கை குழந்தை அவனை தூக்கிட்டு நானும் கீழேயே வந்துடுவேன் அவருக்கு நான் டிஃபன் கொடுக்கணும் அவருக்கு வேண்டிய இதெல்லாம் செய்யணும்னு அப்படியே பார்த்துட்டு இருப்பான் அவங்க அப்பாவை அப்போ ரொம்ப கைக்குழுந்து அழுகுவான் ரொம்ப ஜாஸ்தி எதுக்கு இவன் அழுகுறான் மூக்கில் லைட்டாக அப்புறம் ஒழுகும் அவருக்கு கிளம்புவார் ஷூட்டிங்க்கு நான் சொல்கிறேன் அதெல்லாம் எனக்கு நினச்சா எந்த சங்கோச்சமும் கிடையாது மூக்கில் ஒழுங்கும் மேக்கப் போட்டிருப்பார் ட்ரெஸ் போட்டிருப்பார் வண்டி ஏற போகும்போது அப்படியே வந்து தாவான் அப்படியே அழகாக அந்த மூக்கை தொடச்சு விட்டு கண்ணை தொடைச்சி விட்டு ஒரு முத்தம் கொடுத்துட்டு தான் போவார் அதே மாதிரி தான் விஜய் பிரபாகர் ஏன் சொல்றேன்னா ஒரு அப்பாவாக அவ்வளோ ஒரு ஆசையா பிள்ளைகளை வளர்த்தார் கேப்டன் இன்னைக்கு ரெண்டு பேரும் இன்னைக்கு அவங்க அப்பா இல்லாதத ரொம்ப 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 மிஸ் பண்றாங்க இங்க கேப்டன் இல்லைன்னு நான் நினைக்கவே இல்லை தான் இருக்காரு கேப்டன் இந்த ஆடியோ ஷோல இன்னைக்கு ஆடியோ லான்ச்லையும் தான் கேப்டன் இருக்கார் நம்மோட தான் இருக்கார் அதுல எனக்கு எந்த மாற்று கருத்துமே கிடையாது இந்த இடத்தில் கேப்டன் இருந்து அவருடைய நல்லாசியுடன் அவருடைய வாழ்த்துக்களுடன் தான் இந்த ஆடியோ லான்ச் நடந்துக்கிட்டு இருக்கு அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை அதே மாதிரி சண்முக பாண்டியனை பார்த்திங்கன்னா ஒரு டென்ஷன் இருக்கும் ஏதாவது வாழ்க்கையில் ஆனால் அவன் அறியாமல் ஃபோனில் ரொம்ப சிரித்து பேசிக்கிட்டு இருந்தாலே நான் கேட்பேன் யார் அன்பு கூட பேசிக்கிட்டு இருக்கியா அப்படிமே ஏன்னா அந்த அளவு டைரக்டருக்கும் அவருக்கும் அப்படி ஒரு பாண்டிங் அவரோட ஸ்ட்ரெஸ் பிளஸ்டர் வந்து சண்முகா ஷண்முகா வந்து மனசு விட்டு பேசுறது யாருன்னா அன்பு ஸோ அந்த அளவு வந்து அவங்க ரெண்டு பேருடைய புரிதல் இருக்கு இப்போ அடுத்த படம் டைரக்டர் எங்கள் அம்மா உங்களுடைய பெரிய ஃபேன் சார் ஊதா கலரு ரிப்பன் அப்படின்னு போட்டாலே போதும் எங்கள் அம்மா எண்பத்தஞ்சு வயசு இன்னைக்கும் எந்திரிச்சு உட்காந்து பார்ப்பாங்க நான் இதை சார் வந்து கதை சொல்ல வரும்போது வீட்டுக்கு வரும்போதே நான் சொல்லியிருக்கேன் அதே மாதிரி தான் சசிகுமார் சார் அவரும் வீட்டுக்கு கதை சொல்ல வரும்போது அவருடைய அந்த டவுன் டு இயர்த்து அங்கே பார்த்தேன் வீட்டில் சசிகுமார் சார் நீங்கள் சொல்லியிருக்கீங்க பரம்பரை நிச்சயமாக வரும் அப்படின்னு நான் உறுதியாக நம்புகிறேன் ஹாட்ஸ்டார் மூலியமாக வருதோ இல்லையோ அது வெப் வெப்சீரிஸாக வருதோ இல்லையோ அதை ஒரு திரைப்படமாக நாம் அனைவரும் சேர்ந்து நிச்சயம் எடுப்போம்ன்றத இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு நான் உங்களுடைய படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு அதுக்கு உங்களுடைய உங்களுக்கு நான் வாழ்த்துக்களை சொல்றேன் அதே மாதிரி தான் நம்மளுடைய ரமணா டைரக்டர் அவருடைய திருமணத்துக்கு போயிட்டு வந்து தான் கட்சியை ஆரம்ப ஆச்சு அதனால எல்லாருமே கேப்டனோட பாண்டிங் தான் இதில் யாருமே கேப்டன் உடைய அந்த நட்பு இல்லாமல் யாருமே கிடையாது என்பது உங்கள் எல்லாருக்குமே தெரியும் விஜய் பிரபாகர் தம்பி வந்து ஸ்டோரி சொல்லும்போது அவரும் உட்காந்து கேட்பார் ஸோ நான் ஒரே ஒரு விஷயந்தான் சொல்கிறேங்க படைத்தலைவன் ஒரு அனிமலுக்கும் ஒரு மனிதருக்கும் இருக்கின்ற அந்த அன்பின் பாலம் ஒவ்வொரு வீட்லேயும் நம்ம டாக் வளர்க்குறோம் பெட் அனிமல்ஸ் இருக்குது வீட்டில் எப்போவுமே கேப்டனும் சரி நானும் சரி பிரபாஷமும் எல்லாமே ஒரு பெட் லவ்வர்ஸ் நம்ம வீட்டில் எவ்வளோ டாக்ஸ் இருக்குன்றது உலகத்துக்கு தெரியும் அவங்க அன்பை வளர்க்குற கிளி எத்தனை இருக்குன்றது உங்களுக்கு தெரியும் மீன் இருக்குது அதே மாதிரி சண்முக பாண்டியனுக்கு ஒரு லக்கு மதுரை ஃபஸ்ட்டு சகாப்தம் பண்ணார் அவங்க மாமா ப்ரொடியூசராக இருந்து வல்லர் அவர் சுதீஷ் எடுத்தது அடுத்தது மதுரை வீரன் அதில் பார்த்தா ஒரு ஜல்லிக்கட்டுக்காலை இதில் எப்படி வந்து தம்பி எப்படி யானையோடையே பழகுறாரோ அது மாதிரி அந்த ஜல்லிக்கட்டு காளையோடையே அவ்வளோ ஒரு பாண்டிங்காக தம்பி பழகியிருக்காரு அப்போது அம்மா நம்மளும் ஒரு ஜல்லிக்கட்டு காளையை வாங்கணும் வளர்க்கணும் அவங்க கேட்டால் நான் நோவே சொல்ல மாட்டேன் கேப்டன் கேட்டாலும் நான் நோ சொல்ல மாட்டேன் பசங்க கேட்டாலும் நான் நோ சொல்ல மாட்டேன் ஏன்னா யாரெல்லாம் ஒருவர் பெட் லவர்ஸாக இருக்காங்களோ அவங்க அத்தனை பேரும் நல்லவர்களாக தான் இருப்பாங்க ஒரு வாயில்லாத ஜீவன் மேலே அன்பு வைக்கக்கூடியவர்கள் அப்படின்னா அவங்க உண்மையிலே நல்லவர்களாக இருந்தால் தான் அது முடியும் இதுதான் உண்மை இதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை அதனால கேப்டன் கள்ளழகரில் நடித்தப்போ அந்த அந்த யானையோடு அவ்வளோ அவருக்கு பாண்டிங் ஆயிடுச்சு என்கிட்ட ஃபோனில் கேட்டார் நான் கூப்பிட்டு வந்துடுவா வீட்டுக்கு அப்படின்னாரு தாராளமாக உங்களுக்கு பிடிச்சா கூப்பிட்டு வாங்க பட் நம்ம வீடு சின்ன வீடு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஒரு கிரவுண்டு வீடு அதில் எப்படிங்க யானையை நம்ம வச்சுருக்குறதுன்னு ஆனால் அதே தான் சண்முகம் பண்ணிடணும் படைத்தலைவனில் நடிச்சிட்டு அஞ்சு யானை அதில் வந்து மணியன் அவருக்கு ரொம்ப ஃப்ரெண்டு இன்னொரு யானை பேர் பிரேமாவா எதோ சொல்லி புஜ்ஜியா அது சொல்லுவார் அது எல்லாமே எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுச்சுமா நீங்கள் எஸ் சொன்னா நான் கூப்பிட்டு வந்துடுறேன் எதா ஒரு யானை நான் இது வரைக்கும் சொல்லலை இப்போ சொல்கிறேன் சண்முக பாண்டியனுக்கும் என் கேப்டனுக்கும் சொல்கிறேன் உறுதியாக ஒரு யானை நம்ம வாங்குவோம் அதே நீங்கள் எப்படி நீங்கள் டான்ஸாக வளர்க்குறீங்களோ அது மாதிரி நீங்கள் வளர்க்கணும் ஏன்னா அது அவருடைய விருப்பம் சண்முகாவுடைய விருப்பம் இன்றைக்கி அவர் வந்து நான் ஒரு விநாயகருடைய அடையாளமாக தான் பார்க்குறேன் முருகர் எப்பயுமே அண்ணன் கணேசாவை கும்பிட்டுட்டு தான் எந்த ஒரு விஷயத்தையும் தொடங்குவார் அதே மாதிரி தான் இவங்களும் சண்முகாவும் விஜய் பிரபாகரு கிட்ட சொல்லி அந்த அன்போடு அவர்கிட்ட பிளெஸ்ஸிங் வாங்கி தான் கிளம்புவார் அந்த மாதிரி ஒரு அன்பு அவங்களுக்குள்ள சின்ன வயசுலேருந்தே இருக்குது அதனால் நிச்சயமாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக மாறும் அன்பு வந்து சொல்கிற எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இந்த மூவி ரிலீஸ் ஆக எனக்கு தெரியும் பொங்கல் வெளியீடுன்னு போட்டாங்க நான் அப்போ கூட சொன்னேன் விரைவில் போடுங்கன்னு இல்லை கண்டிப்பாக வந்துடலாம் மேடம்னார் சரி உங்கள் நம்பிக்கை அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடந்தது என்பது எல்லாருக்கும் தெரியும் ஒரு திரைப்படம் எடுத்து முடித்து அதை ரிலீஸ் பண்ணுவதற்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க கேப்டன் எத்தனை பேருக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காரு எவ்வளோ திரைப்படங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு எத்தனை டெக்னீஷியன்ஸுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு ஒரு படம் ரிலீஸ் ஆனதான் அதை நம்பி வாழ்கின்ற அத்தனை ஆயிரம் குடும்பங்கள் நல்லா இருக்கும் அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது சினிமா நல்லா இருந்தா அதை நம்பி இருக்கிற ஆயிரக்கணக்கான மக்கள் நல்லா இருப்பாங்க அதில் நாங்கள் உறுதியாக இருக்கோம் கேப்டன் கூடையே இருந்து சினிமானா என்ன என்பது நாங்கள் நல்லா உணர்ந்திருக்கோம் நிச்சயமாக கேப்டன் விட்டுட்டு சென்ற அந்த இடத்தை அரசியலில் விஜய் பிரபாகரும் சினிமா துறையில் சண்முக பாண்டியனும் கேப்டன் மாதிரி இருந்து நிச்சயமாக அனைவருக்கும் அதே மாதிரி இருப்பாங்க என்பதில் எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் வேண்டாம் எனவே நிச்சயமாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு கேப்டனுடைய ஆசீர்வாதத்தோடும் இங்கு வந்திருக்கின்ற அனைத்து நல்ல ஒழுங்கலினுடைய ஆசீர்வாதத்தோடும் படைத்தலைவன் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமையனும் சொல்லி கேப்டனையும் கடவுளையும் நான் வேண்டிக்கிறேன் மீண்டும் மாபெரும் ஒரு வெற்றி விழாவில் உங்களை சந்திப்பேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்